உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹே சிரி, பொண்டாட்டியை கண்ட்ரோலில் வைப்பது எப்படி?
உங்கள் தகுதிக்கு மீறி நெட்டில் சர்ச் செய்யாதீர்கள்.
ஏய் பாத்தியா?
என்ன?
பக்கத்து வீட்டுக்காரன் ஆபீஸ்ல ஏதோ ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டானா.
அதுக்கு?
இல்ல, எதுக்கு எடுத்தாலும் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இரு இருன்னு சொல்லல, இருக்கட்டும்.
என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம். பேய் வராம இருக்கணும்னா தாயத்து கட்டிக்கிறாங்க. அப்ப பேய் வரணும்னா என்ன பண்ணணும்?
தாலி கட்டினா போதும். தாலி கட்டினா போதும்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
மாமா, எனக்கு ஏனே தெரியல, தூக்கமே வர மாட்டேங்குதுடா.
சரி, அப்போ அந்த சிங்க்ல கிடக்கிற பாத்திரத்தையாச்சும் கழுவிட்டு வந்து தூங்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவன் பூச்சாண்டிகள்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இந்தாப்ல, இனிமே ஆன்லைன்ல எதுவுமே ஆர்டர் பண்ணாத.
ஏங்க, என்னங்க ஆச்சு?
நான் ஒன்னு ஆர்டர் போட்டு அவங்க ஒன்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அப்படி என்ன ஆர்டர் போட்டீங்க? என்ன அனுப்பிச்சு வச்சாங்க?
இந்த நாலு பிள்ளைங்களை ஆர்டர் போட்டேன், ஆனா அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் மட்டும் தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
பசங்க தாடியும் மீசையும் எடுத்துட்டாங்கன்னா பத்து வருஷம் பின்னாடி போயிடுவாங்க.
அப்ப பொண்ணுங்க
மேக்கப் எடுத்துட்டாங்கன்னா பத்து வருஷம் முன்னாடி போயிடுவாங்க. நான் சொல்றது கரெக்டு தானே? கரெக்டு தான். ஆனா நீ இல்லை செல்லம்.
சோறு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஆகுனா எப்ப பார்த்தா வயிறு வலி வயிறு வலின்னு சொல்றது. வயித்துல ஒண்ணு இல்லைன்னா வயிறு அப்படிதான் வலிக்க செய்யும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், அப்பதான் வயிறு வலி சரியா போகும். என்னங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, எனக்கு இப்பதான் ஒண்ணு தோணுது. உனக்கே அடிக்கடி தலை வலிக்குதுன்னு.
ஏய், என் ஃப்ரெண்ட என்னடா சொன்ன? அழுதுனே போறா.
நான் ஒண்ணும் பண்ணலடி. வழக்கமா எல்லாரும் கேக்குற மாதிரி தான் நானும் கேட்டேன். இது என்னடி தப்பு இருக்கு?
என்ன கேட்ட?
ஒண்ணும் கேக்கலடி. இப்போ நீ டீ குடிக்கிற, என்ன கேப்ப? யாருன்னா வந்தாங்களா?
டீ குடிங்கன்னு சொல்லுறேன்.
இப்ப சாப்பிடுறேன், இப்ப யாருன்னா வந்தா சொல்லு சொல்லு.
சாப்பிடுங்கன்னு சொல்லுறேன்.
அதே மாதிரிதான் நான் வரும்போது படுத்துன்னு இருந்தேன், அதனால வாங்க படுக்கிறீங்களான்னு கேட்டேன். இது தப்பாடி?
ஏங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
இப்பதான் வரேன், அப்புறம் சொல்ல.
இப்பவே சொல்லணும்.
சொல்லு.
நம்ம ஏன் தெரியுமா வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடுறோம்?
தெரியாது.
கோலம் போட்டதுக்கு அப்புறம் தண்ணி தெளிச்சா கோலம்லாம் அழிஞ்சு போயிடும்.
மகேஷ், நைட்டு சாப்பிட என்ன செய்யட்டும்?
சாப்பிடியாமா? தோசை ஊத்துமா.
என்னப்பா சொன்ன? கேக்கல.
அம்மா தோசைமா.
சரியா கேக்கலப்பா, மறுபடியும் சொல்ல.
அம்மா தோசை தோசை ஊத்துமா.
சொல்றத கொஞ்சம் சவுண்டா தான் சொல்லாம்ப்பா. ஓ உப்புமாவா? தோசை செஞ்சு தரேன்ப்பா.
ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை, ஒன்று தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
இப்போ நம்மக்கிட்ட சொத்து பத்து இருக்குன்னா அதை ஒருத்தனால எடுத்துக்க முடியும். நம்மக்கிட்ட இருக்க வீடு, காரு, பணம் எல்லாத்தையும் ஒருத்தனால எடுத்துக்க முடியும். ஆனால் படிப்பை மட்டும் யாருனாலையும் எடுத்துக்கவே முடியாது.
ஏன்?
ஏன்னா நம்ம படிக்கிற லட்சணம் அப்படி. உலகமாக படித்தா தானே பூராத்துலேயே அரியர். போகணும் போகணும் போகணுன்னு எப்போ பார்த்தாலும் போகணுன்றது. சாப்பிட்டா போகணும், சமைச்சா போகணும், பாத்ரூம் போனால் போகணும், வேலைக்கு போகிறப்ப போகணும், பஸ்ஸில் போகிறப்ப போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும். ஃபோன் நோண்டாங்கன்றது இப்போ ஃபோனில் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கு.
யோ, வீட்டு வாடகை எப்ப தருவ?
வீட்டு வாடகை எப்படியா கேட்பீங்க?
அப்புறம் எப்படி கேக்குறதா?
எப்படி கேட்கறது நான் சொல்லி தரேன், தானே வாங்க.
ஆ,
வீட்டு வாடகை எப்போ தருவ? எப்போ தருவ? சொல்லு சொல்லு, வாய் திறந்து சொல்லு, பேசு, இப்போ பேசு. நான் எத்தனை தடவை அவன் வீட்டில் நடக்கிறது சொல்லு சொல்லு சொல்லு, சொல்றியா இல்லையா? புரியுதுங்களா? இப்படி தான் கேட்கணும்.
வந்து நில்லு, நான் கேக்குறேன். யோ, வீட்டு வாடகை
இந்தாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சம்பாதிக்கிற ஏதாச்சும் வச்சிருக்கியாப்பா?
என்ன வச்சிருக்கிறேன்? சம்பாதிக்க சாப்பிட சரியா போதுமா? போங்கம்மா சும்மா.
எப்படிடா தங்கு? எப்படி தங்கு? உன் பொண்டாட்டி கிச்சனுக்கு போனா எண்ணெயை ஊத்துறா, வெளியே வந்தா தண்ணியை ஊத்துறா. எப்படி தங்கு? நாங்களும் அண்ணியா பின்னியா செலவு பண்ணி கைக்கு தக்கன வரவு செலவு பண்ணி தான் இந்த குடும்பத்தை கொண்டாந்து இவ்வளோ விலைக்கு நிப்பாட்டி இருக்கேன். எப்படி தங்கு?
அத்தை அத்தை, ஒரு ஐயாயிரம் தேவைப்படுது, தரியலா?
எந்த ஐயாயிரம்? நானே வெந்தது தின்னுட்டு விதி வந்தா சாமனு நான் இருக்கேன்.
என்னத்த இப்பதான் சொன்னீங்க தண்ணி அளவா செலவு பண்ண, எண்ணெய் அளவா செலவு பண்ண, கையிருப்பு நிறைய இருக்குன்னு சொன்னீங்க. கொடுங்களே. நான் பேசுற பேச்சுல எப்படி வாயடிச்சு போறான்னு பாருங்க. எப்பவுமே நம்ம தான்
எடுத்துட்டு வர போறாங்க ஐயாயிரம் ரூபா. பல்ல விளக்கிட்டு உட்காந்துரு.
வாய்ப்பில்லை ராஜா.
என்னங்க என்னங்க?
ஏய், எதுக்கு இப்ப என்னங்க என்னங்க என்ன ஏல விட்டுட்டு இருக்க?
ஆ.
ஒரு பொண்டாட்டி புருஷனை பார்த்து என்னங்கன்னு சொல்றதுல எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? வெளியில பார்த்து என்னங்க அப்படின்னா யாரோ தெரியாதவங்க வந்திருக்காங்கன்னு அர்த்தம். பீரோ முன்னாடி நின்னு என்னங்க அப்படின்னா காசு வேணும்னு அர்த்தம். சாப்பாடு எடுத்து வச்சுட்டு என்னங்க அப்படின்னா சாப்பிட வாங்கன்னு அர்த்தம். சாப்பிடும் போது என்னங்க அப்படின்னா சாப்பாடு எப்படி இருக்குன்னு அர்த்தம். கண்ணாடி முன்னாடி நின்னு என்னங்க அப்படின்னா நான் அழகா இருக்கனா இல்ல என் நகை அழகா இருக்கான்னு அர்த்தம். போற காலத்துல என்னங்க அப்படின்னா உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போப் போறேன்னு அர்த்தம். என்னங்கல இவ்வளவு விஷயம் இருக்கு, தெரிஞ்சுக்க.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு
என்னங்க?
ஐயோ, இதுல என்னங்க எதுக்குன்னு தெரியலையே.
ஏங்க, இனிமேல் என்னால இந்த பாத்திரம் கழுவிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு துணி துவைச்சிட்டு இந்த வேலையெல்லாம் டெய்லி
போ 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 நீ இனிமேல் எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், நல்ல வேளை நீ வந்து என்கிட்ட ஞாபகப்படுத்திட்டேன். வா, என் வந்து ஒன்று காட்டுறேன். லாண்ட்ரி பிஸ்கட் இருக்கா?
ம்
இந்த லாண்ட்ரி பிஸ்கட்டில் நேற்று நான் ஒரு ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டேன்.
ம்
ஆனால் மறுநாளேவும் அந்த ட்ரெஸ்ஸு ஆட்டோமேட்டிக்காக துவைச்சி க்ளீன் ஆகி அயன் பண்ணி மடித்து கபோர்டுக்குள்ளே வந்துருச்சு.
என்ன மெண்டல் எதுவும் ஆயிட்டீங்களா நீங்க?
நானும் முதல்ல நம்பலம்மா. நீ வேணா பாரு, இப்போ இவ்வளோ ட்ரெஸ் இருக்குல்ல, நாளைக்கு வேணா பாரு, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக துவைச்சி அயன் பண்ணி மடித்து கபோர்டுக்குள்ளே இருக்கும்.
ம் ம்
ம் இது மட்டும் இல்லை, வா இன்னொன்று காட்டுறேன். நீ சிங்க் இருக்கா?
ம்
இந்த சிங்க்கில் நேற்று மத்தியானம் நான் சாப்பிட்டு பிளேட்டை கொண்டு வந்து போட்டேன்.
ம்
ஆனால் சாயந்தரம் வந்து பார்த்தேன்னா பிளேட்டு ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகி மேலே ரேக்குக்கு போயிடுச்சு.
ஓ
ஆமாம், நீ இனிமேல் பாத்திரமும் கலக்க தேவையில்லை. இது மட்டும் இல்லை, வா இன்னொன்று காட்டுறேன். வா ஏன் இந்த டேபிளில் நேற்று சாயந்தரம் நான் காப்பி குடிச்சிட்டு அந்த கப்பையும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டையும் இங்கே தான் வச்சுருந்தேன்.
ம் ம் ம்
காலையில் வந்து பார்த்தேன்னா எல்லாமே க்ளீனாக இருந்துச்சு. இந்த வீட்டில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆயிருது. இனிமேல் நீ எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க.
ம் எப்படி இருக்கும், என்னவா இருக்கும்? ஒருவேளை அப்படி இருக்குமோ? எங்க இவ்வளோ காணோம். ஒருவேளை தேவையில்லாத பொருளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆயிருதோ? பரவாயில்ல, எப்படியோ காணாம போயிட்டா. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.